ஒண்ணுக்கே போக முடியாத அர்ச்சகர் வந்து லிங்கத்துக்கு பக்கத்துல கழிக்கிற சிறுநீர் தான் பலருக்கு தீர்த்தமா வரும். அந்த எண்ணில் பிடிச்சி குடிச்சு தலையில தேய்ச்சிப்பாங்க. பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வந்து பூஜை அறையில நிக்கிற அந்த ஐயரோ ஐயங்காரோ வந்து எங்க ஒண்ணுக்கு போவான்? பாத்ரூமா கட்டி வச்சிருப்பாங்க கருவறையில, கட்டி கட்டி வைக்க முடியாது.
கிடையாது.
அப்ப அவன் எங்க ஒண்ணுக்கு போவான்? அந்த தீர்த்தத்தோட சேர்ந்து தான் ஒண்ணுக்கு போவான். அவர்களுடைய சிறுநீரை தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி இப்ப திரிவேணி சங்கமத்துல போய் நீராடுறாங்களே, அது நீராடுவதற்கு தகுதி இல்லாத தண்ணி. அதுல வந்து மனித கழிவுகள்ல வரக்கூடிய கோலி பாக்டீரியா என்பது இருக்கு.
மலக்கழிவு.
மலக்கழிவுகள்ல வரக்கூடிய கோலி பாக்டீரியா அதிகமா இருக்கு. அப்ப அங்கதானே போறான் அவன்.
hindu கோவில்களில் அர்ச்சகர்கள் வந்து ரொம்ப நேரம் இருந்து பூஜை பண்ணுவாங்க, அதனால் அங்கே வந்து டாய்லெட்லாம் இருக்காது, அதனால் வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து அந்த இருக்கக்கூடிய தீர்த்தத்திலேயே யூரின் போயிடுவாங்க, அதை தான் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய பிரகாஷ் சொல்லியிருக்காரு சார். இது இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இவர்களுக்கெல்லாம் மண்டையில் சரக்கு இருக்கிறதா என்று நான் பார்க்கிறேன்.
நீங்கள் உடம்புலன்னு சொல்றீங்களா இல்லை மண்டையிலன்னு கேட்குறீங்களா சார்?
இல்லை, உடம்புல சரக்கு, உடம்பு முழுக்க சரக்கு தான். நீங்க அப்படி நினைக்காதீங்க, ரத்தத்துக்கு பதிலாக சரக்கு தான் பாயுது. அதனாலதான் மண்டையில சரக்கு இருக்குதான்னு கேட்கிறேன். உடம்பு முழுக்க nakkeeran பிரகாஷுக்கு உடம்பு முழுக்க சரக்கு தான் பாய்கிறது, ரத்தம் பாயவில்லை என்று சொல்லுகிறார். ஏன்னா எப்போதும் அதில் தான் இருப்பார்னு எல்லாரும் சொல்றாங்க எனக்கு. அதனால உங்க கேள்வி ரொம்ப தெளிவான கேள்விக்கு என்னுடைய தெளிவான பதில் அதுதான். நான் என்ன கேட்கிறேன், ஒரு கருவறைக்குள்ள இவர் என்னைக்காவது போயிருக்காரா? கருவறைக்குள்ள ஒரு மனிதருக்கு எவ்வளவு வேர்வை வரும்னு அந்த மனிதருக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவு இருந்தாலும் அந்த வேர்வை, நீங்க ஒரு ஒன்றும் இல்லை, அர்த்த மண்டபத்திலேயே வேர்வை வரும். இன்னைக்கு நிறைய அர்த்த மண்டபத்துல ஏசி போட்டிருக்கிறாங்க. பழைய ஒரு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு முன்னால எந்த அர்த்த மண்டபத்திலையும் யாரும் இருக்க முடியாது, அதுதான் உண்மை. அப்போ அவ்வளவு வேர்வை வரக்கூடிய இடத்துல அர்ச்சகரே ரொம்ப நேரம், இவர் சொல்ல எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஒரு அர்ச்சகர் இருப்பாராம். என்னையா உளற நீ? ஆ காலையில ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சா ஒன்பது மணிக்கு வெளியில வரப்போறாரு. மூணு மணி நேரம் உள்ளேயா இருப்பாரு? இருக்கவே மாட்டாரு. வெளியில வருவாரு, அங்க பண்ணுவாரு, ஒவ்வொரு பிரகாரமா போவாரு, எல்லாம் பண்ணுவாரு, நல்லா நடப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. எட்டு மணி நேரம் இருக்கக்கூடிய அர்ச்சகர் என்ன பைத்தியக்காரத்தை, நீ எந்த அர்ச்சகர் எட்டு மணி நேரம் இருக்கிறாரு? சரி, இவர் டியூட்டி போட்டு கொடுத்தாரா இல்லை சம்பளம் கொடுத்தாரா? சரி, அதை விடுங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அந்த அர்ச்சகர் காலையில, அதாவது சாஸ்திரத்துல இந்த அர்ச்சகர் பண்ணக்கூடியவர் பட்டாச்சாரியாரோ சிவாச்சாரியார் யாரா இருந்தாலும் தன்னுடைய அந்த அந்தரங்கத்தை தொட்டு விட்டாலே மீண்டும் குளித்துட்டு தான் வரணும் அப்படி சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ சாஸ்திரமும் இவனுக்கு தெரியாது, அது அடுத்த விஷயம். அது மாதிரி தானே கும்பமேளாவில் நான் என்ன சொல்றேன், இவன் சின்ன வயசுல இதுதான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஆத்துல குளத்துல குளிக்கும் போது இவனுக்கு தான் அங்கேருந்து அது போகிறது தெரியாத அளவுக்கு இவனுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வந்த உடனே யாராவது சொல்லியிருப்பாங்க, ஏ இதுல இருந்து அது ஓடிடுச்சுடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி பேசியிருக்கான். பேசியிருக்கான் என்று சொல்லுவது நான் தெரிந்தே சொல்லுகிறேன், இவனுக்கு மரியாதை கொடுக்க கூடாது என்பதனால் சொல்லுகிறேன். இதுக்கு மேல இவனுக்கு மரியாதை கிடையாது. எந்த ஜேர்னலிஸ்ட் யாரா இருந்தாலும் மரியாதைக்குரிய நபர் கிடையாது என்பதை சொல்லுகிறார். யூபியில் அப்படிதான் நடந்திருக்கும், இப்படிதான் இந்த கோயில்ல இப்படித்தான் நடந்திருக்கும், இவன் தான் உள்ளேயே போய் பண்றது கிடையாது. சரி, எனக்கு என்ன இவனுக்கு தோணுச்சுன்னா, அவர் மூத்திரத்தை கொடுக்கறது தான் இவர்கள் சாப்பிடுகிறார்கள் அப்படின்னு இவன் சொன்னா, அப்ப மூத்திரத்தை இவன் குடிச்சு பார்த்திருக்கானா? அந்த கேள்வி எனக்கு வருது இல்ல. மூத்திரத்தை குடிச்சு பார்த்திருக்கானா? அதுதான் இதுதான் இவன் சொல்றான்ல. எங்க ஊர்ல தீர்த்தம் கொடுத்தா எங்களுக்கு தெரியும், அதுல சூடம் இருக்கா, கற்பூரம் இருக்கா, துளசி இருக்கா, என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், வெட்டு வேர் இருக்கான்னு தெரியும். ஆனா இவனுக்கு அதுல மூத்திரம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கா? எந்த கோயில்ல எந்த மூத்திரத்தை குடிச்சான் அதை சொல்லணும்ல. என்னுடைய பார்வையில இவனுக்கு அர்ச்சகர் மூத்திரத்தை விட பாதிரி மூத்திரமும் முல்லா மூத்திரமும் நல்லா இருந்திருக்கும். அது எனக்கு தெரியாது. ஏனென்றால் இதுவரைக்கும் இவன் ஒரு பாதிரியோ முல்லாக்களையோ கேள்வி கேட்டு நான் பார்த்ததில்லை. அந்த தைரியம் இவருக்கு இருந்தது கிடையாது. அந்த தைரியம் இவருக்கு இருந்தது கிடையாது. சொல்லிட முடியுமா? ஒரு சர்ச்சுக்குள்ள ஒரு மாஸ்குக்குள்ள அப்படின்னு சொல்லிட முடியுமா? சார், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். கோயில்ல அர்ச்சனைக்கு போகக்கூடிய அர்ச்சகர்கள் விரதம் இருந்து செல்கிறார்கள். அன்னைக்கு இதே ஸ்ரீரங்கம் கோயில், இதே கபாலீஸ்வரர் கோயில், அங்கெல்லாம் உங்களுக்கு டாய்லெட் இருந்ததா? கிடையாது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு உங்க லைஃப் பேட்டர்ன் மாறி போச்சு சார். அவர் வந்து காலையில எதையும் சாப்பிடாம போவார், அஞ்சரைக்கு போவாரு, ராத்திரி ஒன்பது மணிக்கு வெளியில வருவாரு, திருப்பி எதையும் சாப்பிடாம சாயங்காலம் அஞ்சரைக்கு போவாரு, ஒன்பது மணிக்கு வெளியில வருவார், அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அது விரதம். நீ சும்மா இந்த கோயிலுக்கு போனா கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல சரவண பவனுக்குள்ள போய் மூக்கு முச்சுட்டு போய் சாமிக்கு முன்னால போய் உனக்கு உனக்கு வந்ததை நான் என்ன பண்றது? உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டு இருந்தா அது வெளியில போயிட்டே தான் இருக்கும். உனக்கு போயிட்டே இருக்கணும், அவருக்கு போயிட்டே இருக்கணும், என்ன அர்த்தம்? நீ குடிச்சிட்டே இருப்பா, குடிச்சிட்டு அடுத்த நிமிஷம் நான் என்ன கேட்கறேன், nakkeeran ஆபீஸ்ல நீ இதுதான் பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்கறேன். ஒரு ரூம்ல இதுதான் பண்ணுவியா? வெளியில போக மாட்டியா? வெளியில போக தெரியாதா அவனுக்கு? என்ன பேச்சு பேசுகிறான்? என் hindu சமுதாயத்தை என்னுடைய அர்ச்சகரை பார்த்து பேசுவானா இப்படி?
எனக்கு ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. ஸ்ரீ டிவி இந்த மாதிரி விஷயங்களை வெளிக்கொண்டு வருகிறது, கண்டிக்கிறது, சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. இப்ப இந்த nakkeeran prakash மேல hindu முன்னணி புகார் கொடுத்திருக்கிறது, வழக்கு கொடுத்திருக்கிறார். போதாது, போதாது. ஒவ்வொரு கோயில் அர்ச்சகரும் தன்னுடைய தொழிலை நேசிக்கிறவராக இருந்தால், தன்னுடைய தெய்வத்தை நேசிக்கிறவராக இருந்தால் கண்டிப்பா புகார். என் தொழிலை கேவலப்படுத்தியிருக்கோம், என் தெய்வத்தை கேவலப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு இந்த ஸ்ரீ டிவி நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்கள் ஒவ்வொருவரும் அவசியம் உங்க பகுதியில் உள்ள காவல்துறையில போய் இவர் மீது புகார் கொடுங்கள். நான் சொல்லுவது ரொம்ப தெளிவாக சொல்லுகிறேன். நான் எந்த வன்முறையையும் தூண்டவில்லை, நான் எந்த சோசியல் அண்ட்ரஸ்டையும் உருவாக்கவில்லை. சட்ட ரீதியாக, ஏன்னா நிறைய இந்த கையெழுத்து கேம்பெயின்லாம் கொடுப்பாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கொள்கைக்காக ஒரு கையெழுத்து கேம்பெயின் ஆரம்பிக்கப்போது, தமிழ்நாடு முழுக்க இருமொழி கொள்கைக்காக அவங்க ஒரு அறைகூவல் விடுகிறார்கள். அதை மாதிரி ஒரு அறைகூவல் இது யாருக்கான அறைகூவல்? கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்களுக்கு, பட்டாச்சாரியார்களுக்கு, சிவாச்சாரியார்களுக்கு. இவன் உங்களுடைய தெய்வத்தையும் உங்கள் கருவறையும் உங்கள் தொழிலையும் அவமதித்திருக்கிறான், புகார் கொடுங்க. புகார் கொடுத்து விட்டு அதனுடைய நகலை ஸ்ரீ டிவிக்கு அனுப்பி வையுங்கள். இது பட்டாச்சாரியார். அஞ்சு ஆறு சங்கமா இருக்கு பிராமண சங்கம். நான் ஜாதிகள் பேசுறதுல நான் எனக்கு விருப்பம் என்னைக்குமே கிடையாது. ஆனால் இது அவர் பேசியிருக்கதே அந்த ஜாதி வன்மத்தில் தான் பேசியிருப்பதாக நான் பார்க்கிறேன். ஆகையினால எல்லா ஊர்ல இருக்கிற பிராமண சங்கங்களும் இவர் மீது புகார் கொடுக்க வேண்டும். இதுவும் ஸ்ரீ டிவி மூலமாக அனைத்து பிராமண சமுதாய சங்கங்களுக்கும், நிறைய சங்கங்கள், என்னுடைய வேண்டுகோள், nakkeeran prakash மீது உங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்து விட்டு ஸ்ரீ டிவிக்கு புகார் நகலை அனுப்புங்கள். மூன்றாவதாக, நிறைய பக்தர் பேரவை இருக்கிறது. எல்லா கோயில்கள்லையும் பக்தர் பேரவை, ஆண்டாள் பக்தர் பேரவை இருக்கும், கோபாலன் பக்தர் பேரவை இருக்கும், பட்டாபிஷேக ராமர் பட்டாபிஷேக ராமர் பக்தர் பேரவைன்னு இருக்கும், நாச்சார் கோயில் பக்தர் பேரவைன்னு இருக்கும். ஏகப்பட்ட பக்தர் பேரவை அந்தந்த கோயிலை, அதாவது ஈவோ நிர்வாகம் பண்ணாலும் ஆகமத்துப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பக்தர் பேரவையைச் சேர்ந்த ஒவ்வொரு பக்தர் பேரவையும் nakkeeran prakash மேல ஒரு வழக்கு கொடுத்து, ஒரு புகார் கொடுத்து, அந்த புகாரை ஸ்ரீ டிவிக்கு புகார் நகலை நகலை அனுப்பி வையுங்கள் என்று கேட்கிறார். ஏன்னா ஒரு சமுதாயம் எவ்வளவு தூரம் அவமரியாதையை சகித்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுக்கணும்னா நாகரிகமாக திருப்பி கொடுக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு திருப்பி கொடுக்கணும். அதற்கான பனிஷ்மெண்ட் இவர் மேல. நான் இன்னொன்னு நினைக்கிறேன், அவர் இதை மட்டும் சொல்லலை, கும்பமேளாவை கேவலப்படுத்தி பேசியிருக்கிறார். கும்பமேளாவை இப்படித்தான் நடந்தது என்று பேசியிருக்கிறார். அப்படி இவர்கிட்ட ஏதாவது பக்தர் சொல்லி இருந்தா, நான் கும்பமேளாவுக்கு போனேன், ஆத்தோட அப்படி அடிச்சு விட்டேன் அப்படின்னா அந்த ஆள் பேரை இவர் எனக்கு சொல்லணும். ஏன்னா சொன்னா யோகி அரசாங்கம் அதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கும். இல்லை இவர் இல்லை நான் ஒரு அனுமானத்துல சொன்னேன்னா மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையே யோகி அரசாங்கம் இவரை சும்மா விடாதுன்னு நான் நம்புறேன். அப்படிலாம் விடாது. நீங்க என்னதான் பேசிட்டு போங்க, அங்க வந்தது இங்க வந்தது, அவன் அடிச்சான் இவன் அடிச்சான்னு யார் அடித்தார் அதை சொல்லுங்க எனக்கு. குப்பம் போனா தமிழ்நாட்டுல இருந்து எனக்கு தெரியும், சுப்பம் போனா தமிழ்நாட்டுல இருந்து தெரியும், இவங்கெல்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க கும்பமேளா குளிக்கும் போதே அடிச்சு விட்டுட்டாங்க. சொல்லு சொல்லுன்னு சொல்றேன், பேரை சொல்லு. பேரை சொல்லாம அப்படிதான் பக்தர்கள் செய்தார்கள் இப்படிதான் பக்தர்கள் செய்தார்கள் யாரே சொல்லு. ஏதோ என் வாயில இருக்கு, எனக்கு நாக்கு இருக்கு, பேசுறதுன்னா என்ன பேச்சுது? அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க, பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆகையினால உடனடியாக nakkeeran prakash மன்னிப்பு கேட்க வேண்டும், சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேட்கணும். எல்லாம் தெரிஞ்ச பக்தர்னு சொல்லக்கூடிய ஆளு, வாரம் வாரம் திருப்பதி கோயிலுக்கு போகக்கூடிய ஆளு, நான் பெரிய பத்திரிகையினுடைய எடிட்டர்னு சொல்லக்கூடிய ஆளு, ஆண்டாளை பத்தி தப்பா ஒரு ஆர்டிக்கல் போட்டதுக்காக ஆண்டாள் தாயார் முன்னால மன்னிப்பு கேட்க விட்ட சமுதாயம் இந்த சமுதாயம். அப்படிலாம் நீங்க இருந்துட முடியாது. ஆகையினால அவருக்கும் குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல உள்ளவங்களும் கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க, இவர் மனைவியும் கோயில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இவர் மனைவியும் தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டு இருப்பாங்க. கேட்கிற nakkeeran பிரகாஷ்ட, உன் மனைவி வாங்கின தீர்த்தம் அந்த கோயில் அர்ச்சகரனுடைய யூரின்னு நீங்க சொல்றீங்களா? சொல்றீங்களா பிரகாஷ்? ஒரு தரங்கட்ட ஒரு விமர்சனம், தரங்கட்ட விமர்சனம். பத்திரிகையாளர்கள் இதை கருத்து சுதந்திரம் என்று இவருக்கு பின்னால் வரக்கூடாது.
வரவே கூடாது. என்ன ஒரு சமுதாயத்தை எவ்வளவு மட்டமா பேசியிருக்காரு, எப்படி வர முடியும்? எத்தனை பத்திரிகையாளர் திருப்பதி கோயிலுக்கு சார் சார் ஒரு ஸ்பெஷல் டிக்கெட் கிடைக்குமா சார், நான் போனால் எனக்கு ஒரு எம்பி சீட்டு ரெக்கமெண்டேஷன் வாங்கி தந்துடுவீங்களா சார், எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் கோயிலுக்கு போகலையா? போன உடனே பத்திரிகையாளர் போனாலே எல்லா இடத்துலையும் கோயிலில் ஈவை திறந்து விடுறாரு. அப்படிதான் அவங்க கோயில் போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு பத்திரிகையாளர் இந்த ஆளை சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதனால இவர் வந்து ஒரு சமுதாயத்துக்கு, நான் சொல்கிறேன், இவர் பிராமண சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணார் நான் சொல்லல, ஒட்டுமொத்த hindu சமுதாயத்தையும் இழிவுபடுத்தி இருக்கிறார், ஒட்டுமொத்த பக்தர்களையும் இழிவுபடுத்தி இருக்கிறார். இப்படியெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆளை இது கருத்து சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு போக முடியாது. அதற்கான காலம் இது இல்லை. nakkeeran prakash இதற்கான தண்டனையை அனுபவிப்பார். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது.